ஆமா, இது வந்து சேலம் கருப்புங்கிறது கிடையாது, கொடியாட்டு குட்டி கருப்பு, பியூர் கருப்பு.
கொடியாட்டிலே கருப்பு.
கொடியாட்டு பியூர் கருப்பு.
சரி பாருங்க, 8 ரூபா ரேட்டுக்கு ஒவ்வொன்றும்
ஆனா 8 ரூபா ரேட்டு கொடுத்துருக்கோம் இதை. ஆமா, 8 ரூபா ரேட்டு. உயிரிடம் ஒரு 14 கிலோ பக்கம் இருக்கும்.
14 வரும்.
14 கிலோ குட்டி வெயிட்டா இருக்கு. குட்டி பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
வெயிட் நல்ல நல்ல கனம். நானும் தூக்கும் போது பார்த்தேன், நல்லா கனமா இருக்கு.
குட்டி நல்லா வெயிட்டா இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
சரி சரிங்க.
ஆமாண்ணே,
இந்த மாதிரி குட்டிகள் வேணாலும் கொடுக்கலாம்.
நம்ம நம்பருக்கு வாங்கி கொடுத்துடலாம், கண்டிப்பா கிடைக்கும்.
இது வந்து எந்த ஏரியாவுக்கு போகுதுங்க இப்போ?
ஏன்னா இது வந்துட்டு நம்ம லோக்கலுக்கு தான் போகுது, பக்கத்து ஊருக்கு தான் போகுது.
உள்ளூருக்குள்ளேயே வாங்குறாங்களா?
உள்ளூருக்குள்ள பக்கத்துல போகுது, 10 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
கிடைக்காத ரேர் கலருங்காட்டி.
பக்கத்துல போயிரும். கருப்பு குட்டியா இருந்தா யாரா இருந்தாலும் நம்ம ஊர் பக்கத்துல நிறைய கோயில் இருந்தாலும் அதிகமா வாங்கிடுவாங்க.
சரி சரிங்க.
கருப்பு குட்டி கிடந்தாலும் நம்ம தொழுவுக்கு தேடி வந்துருவாப்ல.
அதிகமாக வாங்கிக்குவாங்க. சரி சரிங்க.
ஆமா, இது வந்துட்டு வேற பக்கத்து ஊருக்குனாலும் எடுத்து வச்சிருக்கோம்.
சரிங்க.
வெளியூருக்கு வந்து அவங்க ஏற்கனவே 10 கிடா குட்டி வாங்கிருக்காப்ல. இன்னும் 2 கிடா குட்டி இப்ப கருப்பு குட்டி இருந்தா கொண்டாங்கன்னாப்ல. கருப்பு குட்டி உங்களுக்கு வேணும்னு இருக்காப்ல, அதனால நீங்க எடுத்து வச்சிருக்கோம் நம்ம குடியாட்ட கருப்பு குட்டின்னு.
சரி ஓகே. இந்த மாதிரி கருப்பு குட்டிகள் வேணாலும் கிடைக்குமா?
அந்த மாதிரி கருப்பு குட்டி வேணாலும் எந்த கலர் குட்டினாலும் கிடைக்கும் நம்மகிட்ட. கருப்பு, செவலா, புளியும் போரு, செம்போரு, சந்தன புள்ள போரு, கரும்போரு. மக்கள் என்ன மாதிரி விரும்பி கலர் கேட்காங்களோ அவங்களுக்கு என்ன கலர் கேட்கப்போ அதை வாங்கி கொடுத்துடலாம்.
வாங்கி கொடுத்துடலாம்.
கண்டிப்பா கிடைக்கும். நம்ம எப்போதுமே கிடைக்கும்.
சரி.
கால் பண்ணிட்டு வந்தாலும் சரி, வீடியோ எடுத்து போட்டு விட்டாலும் சரி, வீடியோ கால் மூலம் பார்க்கலாம்.
ம்.
அவங்க எப்படி பிரியப்படுறாங்களோ அவங்களுக்கு எந்த மாதிரியான அனுப்பிவிடலாம். நேரில் வர விருப்பப்படுறாங்க நேரில் கூட வந்து வாங்கிக்கலாம்.
சரி சரி ஓகே.
தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, நம்பர் கிடைக்கும்.
ம்.
நன்றிங்க.